Hi madam.
Hi. இவன் என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டான்? அவர் இன்னும் வீட்டுக்கு வரலையே, என்ன பண்றது?
என்ன மேடம் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆஹா, அதெல்லாம் இல்ல, நீ உள்ள வந்து உட்காரு.
ம். ம், மேடம், சார் இல்லைங்களா?
ம்? அவர் இன்னும் வரல, கொஞ்சம் இரு, அவருக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ம்.
ஏங்க, வர எவ்வளவு நேரங்க ஆகும்?
சொன்னலம்மா, என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக அவன் ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்கேன். அவன் இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிட்டு கிளம்பிடுறேன்.
அது சரிங்க, இங்க டியூஷனுக்கு அந்த பையன் வந்திருக்கான், உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஓ, அந்த பையன் வந்துட்டானா? சரி, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன்னு சொல்லு.
சரிங்க.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. நான் வர வரைக்கும் நீ கொஞ்சம் அவனுக்கு டியூஷன் எடுக்கலாம்ல?
என்ன சொன்னீங்க? நான் டியூஷன் எடுக்கணுமா?
ம்.
என்னால முடியாது. நீங்க எப்ப வேணா வாங்க, என்ன மட்டும் டியூஷன் எடுக்க சொல்லாதீங்க.
சரி, அவனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லு. நான் எப்படியாவது வர பார்க்கறேன், சரியா?
ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேன். சுரேஷ், உங்க சாரு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன்னு சொன்னாரு.
ம். ம்.
அது வரைக்கும் நீ படிச்சுக்கிட்டு இரு.
ம். அப்படிங்களா மேடம்? அப்ப சார் வர வரைக்கும் நீங்க டியூஷன் சொல்லித் தரலாம்ல?
ஆ, எனக்கு அந்த வேலையெல்லாம் செட் ஆகாது. ம்ஹும்.
என்ன மேடம், நீங்களும் சார் மாதிரியே நல்லா படிச்சவங்க தானே? அவர் வர்ற வரைக்கும் சொல்லித் தரலாம்ல?
இல்லப்பா, எனக்கு இந்த டியூஷன் சொல்லி தரதெல்லாம் சுத்தமா செட் ஆகாது. நீ ஒரு வேலை பண்றியா? இதுக்கு முன்னாடி சார் உனக்கு சொல்லி கொடுத்திருப்பார்ல, அது ரிவைஸ் பண்ணிக்கோ, சரியா?
சரிங்க மேடம். நீங்க எனக்கு டியூஷன் சொல்லித் தருவீங்கன்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல போல இருக்கு.
என்ன சொன்ன? திரும்ப சொல்லு.
அது இல்ல மேடம், நீங்க எனக்கு டியூஷன் சொல்லித் தருவீங்கன்னு இருந்தேன். ஆனா என்ன பண்றது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்போ நான் மட்டும் என்ன பண்ண முடியும்?
என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க நீ?
ஒன்னும் இல்ல மேடம், எனக்கு சார் வர்ற வரைக்கும் டைம் வேஸ்ட் தானே. It's okay madam, நான் படிச்சிட்டு இருக்கேன், நீங்க கிளம்புங்க. ஓகே?
ம். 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 ம்.